Welcome to future TNPSC channel. 1933 ஜனவரி 8 எந்த நாளாக அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோயில் நுழைவு நாள் அப்படின்னு சொல்றாங்க. 10th புக்ல வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. அம்பேத்கர் வந்துட்டு அவங்களோட தலித் மக்களுக்காக கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தி 1933 ஜனவரி 8ல வந்துட்டு அந்த போராட்டத்தை வெற்றி பெற்றிருந்திருப்பாரு. அது மூலமா தான் கோயில் நுழையும் நாள் அப்படின்னு சொல்லிட்டு அனுசரிக்கப்படுது. அடுத்து பாத்தீங்கன்னா 1922 சௌரி சௌராப்பூர் அந்த போராட்டம் நடந்திருக்கும் இல்லையா? பிப்ரவரி 5 உத்தரப்பிரதேசம் கோரக்பூர்ல மக்கள் தீ விபத்து எரித்தல்ல எத்தனை காவலர்கள் கொல்லப்பட்டனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி 22 பேர். அடுத்து பாத்தீங்கன்னா மார்ச் 1926ல நவஜவான் பாரத் சபா என்ற அமைப்பை நிறுவியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. 26ல அப்படின்னு பாத்தீங்கன்னா பகத்சிங் தான் நிறுவியிருந்திருப்பாரு. அதையே 1928ல ஹிந்துஸ்தான் ரிபப்ளிக் அசோசியேஷன் அப்படின்னு பெயர் மாற்றம் பண்ணியிருந்திருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கூற்று 1, 1914ஆம் ஆண்டு ஜெர்மனிக்கு எதிராக பிரிட்டன் போர் அறிவித்த நிலையில மிதவாதிகள் மற்றும் தாராளமய தலைமைவாதிகள் பிரிட்டிஷாருக்கு ஆதரவாக இருந்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று 2 பாத்தீங்கன்னா 1916 லக்னோ ஒப்பந்தத்துல இந்தியாவிற்கு டொமினியன் அந்தஸ்து வேண்டும் என்கின்ற கோரிக்கையை ஏற்றது. ஆனால் முஸ்லிம் தனி தொகுதி காங்கிரஸ் ஆதரவு தந்து ஏற்றுக்கொண்டது அப்படின்றது ரெண்டுமே சரிதான். கூற்று 1 பார்த்தீங்கன்னா 1914ஆம் ஆண்டு ஜெர்மனிக்கு எதிராக பிரிட்டன் போர் அறிவித்த நிலையில இதுல மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் ரெண்டு பேருமே வந்துட்டு பிரிட்டிஷாருக்கு வந்துட்டு ஆதரவு கொடுத்துருந்துருப்பாங்க. 1916 லக்னோ ஒப்பந்தத்துல வந்துட்டு டொமினியன் அந்தஸ்து, இந்தியாவிற்கு டொமினியன் அந்தஸ்து வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை ஏற்றிருந்திருப்பாங்க. அதே சமயத்துல முஸ்லீம் தனித்தொகுதிக்கு காங்கிரஸ் ஆதரவு கொடுத்திருந்திருப்பாங்க. ஸோ இது ரெண்டுமே கரெக்டு, ஆப்ஷன் ஏ. அடுத்து பார்த்தீங்கன்னா ரவுலட் சட்டம், ரவுலட் சட்டம் 1919. அடுத்து சைமன் குழு அறிக்கை பார்த்தீங்கன்னா 1929 மே மாதம். ஓகேங்களா? அடுத்து நேரு அறிக்கை பார்த்தீங்கன்னா 1928. ஹண்டர் கல்விக்குழு 1882. அடுத்து பூரண சுயராஜ்யம் 1929 டிசம்பர் மாதம். ஸோ இந்த மந்த் வைஸ் இதில் இதை ஆர்டர் பண்ணோம். ஸோ அதுக்காக தான் மந்த்தை சேர்த்து சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 4 ஹண்ட்ரு கல்விக்குழு 1882. அடுத்து பார்த்தீங்கன்னா ரவுலட் சட்டம் 1919. அடுத்து நேரு அறிக்கை 1928. அடுத்து பார்த்தீங்கன்னா சைமன் குழு 1929 மே மாதம். அதுக்கப்புறம் பூரண சுயராஜ்யம் 1929 டிசம்பரில் போட்டிருந்திருப்பாங்க. ஸோ ஆப்ஷன் டி இதுதான் கரெக்டான ஆன்சர்.
ஓகேங்களா? Option D. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, எம்என் ராய் அவர்கள் குற்ற செயல் புரிந்ததற்காக பம்பாயில் கைது செய்யப்பட்டு 12 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு பின் 6 ஆண்டுகளில் விடுதலை செய்யப்பட்டார் அப்படின்ட்டு. எதுக்காக எந்த செயலுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ துரோகம் மற்றும் சதி. Option B. அடுத்து மவுண்ட் பேட்டன் திட்டத்தின்படி உருவாக்கப்பட்ட இந்திய விடுதலை சட்டத்தை டேசாம் நாள் பிரிட்டிஷ் அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1947 ஜூலை 18 அக்செப்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. ஜூன் திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1947 ஜூன் 3, அதாவது மவுண்ட் பேட்டன் திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து கசன் வாலி கொலை 1909 நடந்திருக்கும். இது யார் கொலை பண்ணது அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்துருப்பாங்க. ஸோ இதில் தவறான இணையை கண்டுபிடிக்கணும். கர்சன் வாலி கொலை 1909 நடந்திருக்கும். யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டன் மதன்லால் திங்ரா அப்படின்றவங்க. இது சரிதான். அடுத்து கிங்ஸ்போர்ட் கொலை முயற்சி 1908 முசாபர் பிரபுல்லா சாஹிப், இதுவும் சரிதான். பிரபுல்லா சாஹிப், குதிராம் போஸ் 2 பேர் தான் பண்ணியிருந்திருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மைக்கேல் லூ டயர் கொலை 1940. இது பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி உத்தம் சிங் தான் பண்ணியிருந்திருப்பாரு. இங்கே லண்டன் பகத்சிங் அப்படின்ட்டு. ஸோ இது தவறு. அடுத்து சிட்டகாங் ஆயுத கொலை 1930 யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நம்ம சென் ஃபுல் நேம் தெரில. ஸோ ஓகே, இப்போ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பி 1 2 சரி, 3 4 தவறு. 1920 மாநாட்டில் காந்தியடிகளின் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு தேசிய காங்கிரஸ் அனுமதி வழங்கியது. எந்த மாநாட்டில், எங்கே நடந்த மாநாட்டில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்கன்னா 1920 கல்கத்தாவில் நடந்த மாநாட்டில் தான் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு அனுமதி வழங்கியிருந்திருப்பாங்க. இதுக்கு யார் தலைமை தாங்கியிருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயராகவாச்சாரியார் தான் தலைமை தாங்கியிருந்திருப்பார். அடுத்து உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை நடத்தியதற்காக காந்தி கைது செய்யப்பட்டு எந்த சிறையில் அடைக்கப்பட்டார் அப்படின்னா ஆப்ஷன் டி எரவடா சிறையில் தான் அடைக்கப்பட்டிருந்திருப்பார். அடுத்து 1923 நவம்பரில் சட்டமன்ற தேர்தலில் குறிப்பிட்ட வெற்றியை பெற்ற சுயராஜ்ய கட்சியின் வங்க சட்ட மறுப்பு இயக்கத்தின் போது நடைபெற்ற அந்த இதை கேட்டிருக்காங்க. இந்த கூற்றுகள்ல சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. இந்த திட்டத்தின் ஒன்று அந்நிய துணி கடைகள், மதுக்கடைகள் வந்துட்டு மறித்து போராட்டம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிதான். சிட்டகாங் சூரியசென் தலைமையில் ஆயுத கடத்தல் சட்ட மறுப்பு இயக்கத்தின் போது நடைபெற்றதா 1930 தான் நடந்திருக்கும். சரிதான். அதே 1930 தான் சரோஜினி நாயுடு காந்தியுடைய மகனான மணிலாவும் இணைந்து தர்ஷனா உப்பு தொழிற்சாலையில போராட்டம் செஞ்சிருப்பாங்க. இதுவும் சரிதான். நீதிமன்றங்கள் புறக்கணிக்கப்பட்டிருந்திருக்கும். வழக்கறிஞர்கள் வாதாடுவதை கைவிட்டிருந்திருப்பாங்க. இதுவும் சரிதான். ஸோ ஆப்ஷன் டி அனைத்தும் சரி.
அடுத்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் முதல் தனிநபர் சத்தியாகிரகத்தை டேஸ் என்பவர் சிறை சென்றார். தனிநபர் சத்தியாகிரகத்துக்காக யார் ஃபர்ஸ்ட் சிறைக்கு போனா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி DSS Rajan அப்படின்றவங்க தான் சிறைக்கு போயிருந்திருப்பாரு. அடுத்து கிஷான் சபா அப்படின்னா விவசாயிகள் சங்கம், ஆப்ஷன் டி. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் முதல் சணல் உற்பத்தி ஆலை கல்கத்தாவுல எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1855ல தான் தொடங்கியிருந்திருப்பாங்க, ஆப்ஷன் சி. அடுத்து பாத்தீங்கன்னா அணு ஆயுத தடை ஒப்பந்தத்துல இந்தியா கையெழுத்திட்ட ஆண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 8 1963ல கையெழுத்திட்டிருந்திருப்பாங்க. ஆகஸ்ட் 8 1963. அடுத்து 1917 அன்னி பெசன்ட் எந்த காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியதுனால first woman president of the INC அப்படின்ற பெருமை பெற்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்கத்தாவுக்கு தான் தலைமை தாங்கியிருந்திருப்பாங்க. அடுத்து இடஒதுக்கீட்டு அரசாணை. இடஒதுக்கீட்டு அரசாணை எப்ப போட்டிருப்பாங்கன்னா 1921ல. 1921. பணியாளர் தேர்வு கழகம் 1924. அடுத்து ஆந்திரா பல்கலைக்கழகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1926. அண்ணாமலை பல்கலைக்கழகம் 1929. ஸோ இது ஆப்ஷன் படி பாத்தீங்கன்னா 3 4 2 1 இங்க ஆப்ஷன் ஏ. அடுத்து பாத்தீங்கன்னா தவறான கூற்று எதுன்னு கேட்டிருந்திருக்காங்க. 1942 மார்ச் 22ஆம் நாள் சர் ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ் தலைமையில தான் தூதுக்குழுவை பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு அனுப்பியிருந்திருக்கும், சரிதான். அடுத்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் உருவாக்க கோரிக்கையை ஏற்கும் விதமாக இந்திய இளவரசர் பிரிட்டிஷாரிடம் தனி ஒப்பந்தம் மேற்கொள்ள அனுமதித்தது, இதுவும் சரிதான். கிரிப்ஸ் அறிக்கையை காங்கிரஸ் நிராகரித்ததாலும் முஸ்லிம் லீக் அதனை ஏற்றுக்கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டு பேருமே தான் எதிர்த்திருந்திருப்பாங்க. ஸோ இதுதான் ஆப்ஷன் சி தான் தவறு. அடுத்து பாத்தீங்கன்னா போருக்கு பிறகு இந்தியாவிற்கு தன்னாட்சி வழங்குவதாக வாக்குறுதி அளித்தது. அப்படிதான் வாக்குறுதி அளிச்சிருந்திருப்பாங்க, ஆனா நமக்கு வந்துட்டு விடுதலை கொடுத்திருந்திருக்க மாட்டாங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டும் சரிதான். இப்போ தவறானது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி. முஸ்லிம் லீக் நேரடி நடவடிக்கை தினம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நாள சொல்றாங்கன்னா 1946 ஆகஸ்ட் 16, ஆப்ஷன் பி. மாகாணங்களுக்கு தன்னாட்சி அதிகாரமும் மத்தியில் இரட்டை ஆட்சியும் என்ற அம்சத்தை உள்ளடக்கியது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திய அரசு சட்டம் 1935. ரவுலட் சட்ட எதிர்ப்பு போராட்டத்தின் போது பத்திரிகை பதிவு சட்டத்தினை மீறி சத்தியாகிரகி என்ற பத்திரிகையை எந்த நகர்ல வெளியிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னையில தான் வெளியிட்டிருந்திருப்பாங்க. அடுத்து காங்கிரஸ் மாநாட்டுக்கு யார் யாரு தலைமை தாங்கினாங்க அதை வந்துட்டு பொறுத்து சொல்லியிருந்திருக்காங்க. 1894ல யாருன்னா ஆல்பர்ட் ஃப்ரெட் வெப் இவங்க தான் தலைமை தாங்கியிருந்திருப்பாங்க. அடுத்து 1898ல ஆனந்த் மோகன், இது சரிதான். அடுத்து 1903ல யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா லால் மோகன்.
1927ல அன்சாரி இவரு. ஸோ 4 2 3 1 option B. இந்திய தேசிய காங்கிரஸ் பிளவுபட்டு முடங்கி கிடந்த காலத்துல தேசிய போராட்டத்தை தீவிரத்துடன் வழிநடத்திய அமைப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தன்னாட்சி இயக்கம் தான் தீவிரத்தோடைய வழிநடத்தியிருக்கும். அடுத்து சுபாஷ் சந்திர போஸ் முற்போக்கு கட்சியை தொடங்கியது எப்பன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 22 1939ல தொடங்கியிருந்திருப்பாரு. ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பஞ்சாப் மற்றும் வங்காள சட்டப்பேரவைகள் பிரிக்கப்பட வேண்டுமா இல்லையா என்பது பற்றி வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். இது கீழ்கண்டவற்றில எந்த கூற்றின் ஒரு அங்கம் அப்படின்னு கேட்டிருந்திருக்காங்க. மவுண்ட் பேட்டன் திட்டத்துலதான் இது சொல்லியிருப்பாங்க. வங்காளம், பஞ்சாப், மேற்கு வங்காளம், கிழக்கு வங்காளம் பிரிக்கணும் அப்படின்றத பத்தி மவுண்ட் பேட்டன் திட்டம் தான் சொல்லும். அடுத்து பாத்தீங்கன்னா முதல்வரான பிறகு அதாவது யார் முதல்வரான பிறகு நீல் சிலை அகற்றப்பட்டு அங்கு அருங்காட்சியக சென்னை அருங்காட்சியகத்துல அமைக்க வச்சிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜாஜி அவருடைய காலத்துலதான் நீல் சிலை அகற்றப்பட்டிருக்கும். இதுக்கான போராட்டம் எப்பன்னா 1927லயே போராட்டம் பண்ணுவாங்க. இதுல கலந்துகிட்டதுதான் நம்ம கடலூர் அஞ்சலை அம்மாள் கலந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ராஜாஜி அரசியலுக்கு வர்றது 1937. ஸோ ராஜாஜி அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அதை வந்துட்டு அருங்காட்சியகத்துல அமைக்க சொல்லுவாங்க. இந்த நீல் சிலை அப்படின்றது சோமையா ராஜுலு. ஸோ அது வேணாம், அப்புறம் பார்த்துக்கலாம். ஜவஹர்லால் நேரு எந்த நாள்ல லாகூரில் உள்ள ராவி நதிக்கரையில இந்திய சுதந்திர மூவர்ண கொடியை ஏற்றிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனவரி 1 1930ல தான் ஏற்றிருப்பாங்க. Option B. Poverty and Un-British Rule of India என்ற புகழ்பெற்ற நூலை எழுதியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி. தாதாபாய் நௌரோஜி தான் எழுதியிருப்பாரு. எந்த வருஷம்னு பாத்தீங்கன்னா 1901. அடுத்து பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்க. இந்திய அரசு செயலர் 1858ல தான் அந்த இந்திய அரசு செயலர் அப்படின்ற பதவி வந்திருக்கும். மத்தியில ஈரவை சட்டமன்றம் கொண்டு வந்தது 1919. மாகாணங்கள்ல சட்டமன்றங்கள் ஏற்படுத்தப்பட்டது 1921ல. ஸோ இது தவறு. மாகாண தன்னாட்சி அறிமுகம் 1935 இந்திய அரசு சட்டம். ஸோ தவறானது அப்படின்னு பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்க தான் சொல்லி கேட்டிருக்காங்க. Option C. Thank you friends.